மூன்று புள்ளி ஒன்பது கிராம் போலி நகைக்கு ரூபாய் இருபத்தி எட்டாயிரத்தி எண்ணூறு கம்பி நீட்டிய மர்ம பெண். கடலூர் மாவட்டம் புவனகிரி அருகே சாத்தமங்கலம் கிராமத்தில் குஷால் பேங்கர்ஸ் வட்டி கடைக்கு வந்த பெண்மணி ஒருவர் தனது கையிலிருந்த மூன்று புள்ளி ஒன்பது கிராம் தங்க நகை வளையத்தை அடமானம் வைத்து ரூபாய் இருபத்தி எட்டாயிரத்தி எண்ணூறு ரூபாய் பணத்தை பெற்றார். கடையின் உரிமையாளர் நகையின் மீது சந்தேகம் அடைந்து பரிசோதனை செய்து பார்த்தபோது அது போலி நகை என்பது தெரியவந்தது. இது குறித்து காவல்துறையில் தகவல் தெரிவித்துள்ளார். மேலும் அந்த பெண்மணி கொடுத்த அருகில் உள்ள பரதூர் கிராமத்தை சேர்ந்த முகவரிக்கு சென்று தேடியபோது அது போலியான முகவரி எனவும் தெரியவந்தது. அந்த மர்ம பெண் குறித்து தகவலின் அடிப்படையில் போலீசார் தீவிர தேடுதல் மற்றும் விசாரணை நடத்தி வருகின்றனர். செய்தியாளர் சக்திவேல்.